இன்னும் ஒரு காரியங்களை நான் உங்களுக்கு திறந்து காண்பிக்கிறேன் ஆசைப்படுகிறேன். இன்னைக்கு அநேக தேவனுடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களில முள்ளு மாறி இருக்கிற வேதனைகள், அதாவது எரிந்து போன நிலைமையில காணப்படுகிற ஆசீர்வாதங்கள். ஒரே ஒரு வசனத்தை நாம் திருப்பிக் கொள்ளலாமா? பழைய ஏற்பாட்டின் வேதாகம புஸ்தகம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. ஏசாயாவின் தீர்க்கதரிசன புஸ்தகத்துல ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரத்தை நாம் வேதத்தை திருப்பிக் கொள்ளலாம். ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரத்துல மூன்று காரியங்கள் கர்த்தருடைய ஆவியினால் பிரித்து எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாவது காரியத்தில் முதலாவது சொல்லப்படுகிற ஒரு காரியம், கர்த்தரை விட்டு விலகுகிற ஜனங்கள். இரண்டாவதாய் சொல்லப்பட்டிருக்கிற காரியம், ஆண்டவர் இரக்கத்தை உண்டு பண்ணுகிறார். மூன்றாவதாய் சொல்லப்பட்டிருக்கிற இந்த ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரத்துல மூன்றாவது சொல்லப்பட்டிருக்கிற காரியம், ஆண்டவர் தன் மக்களை கைவிடவில்லை. ஒரு நன்றி இயேசுவே சொல்லுங்க பார்க்கலாம். நன்றி இயேசுவே சொல்லுங்க பார்க்கலாம். இந்த மூன்று மைய கருத்து தான் ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரத்துல எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரத்தில் இருந்து ஒரே ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு தெரியப்படுத்த நான் ஆசைப்படுகிறேன். ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பதிமூணாவது வேத வசனத்தை ஒரு சத்தமா படிக்க சொல்லி கேட்கலாமா? ஏசாயா ஐம்பத்தி
முட்செடிக்கு பதிலாக
முட்செடிகளுக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும்.
முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும்.
காஞ்சி செடிக்கு பதிலாக
காஞ்சொரிக்கு காஞ்சொரி செடிக்கு பதிலாக
மிருத செடி முளை எழும்ப எழும்பும்.
மிருக செடி எழும்பும்.
அது கர்த்தருக்கு கீர்த்தியுமாக
இந்த வார்த்தை மாத்திரம் வேதத்துல கோடு போட்டுக் கொள்ளுங்க. அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும்.
நிர்மூலமாக நித்திய அடையாளமாக இருக்கும்.
ஆமென் சொல்லுங்க ஐயா, தைரியம் ஆமென் சொல்லுங்க பாருங்க. நித்திய அடையாளமாக ஆண்டவர் உங்களை ஏற்படுத்த ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். சில நேரத்தில் நம்மளுடைய பாரங்களை தெரியப்படுத்தி கண்ணீரோட ஜெபிச்ச உடனே நம்முடைய பாரங்கள் விலகி போயிடுச்சு நம்ம நினைக்கிறோம். சில நேரத்துல ஆண்டவர் உங்க ஜெபங்களை கேட்டு அற்புதங்களை செய்த உடனே ஆண்டவர் நம்மளை நேசிக்கிறார் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். உடனே அதை மறந்து கடந்து போகிற கிறிஸ்துவ வாழ்க்கைகள் அல்ல. நீங்க ஆண்டவர் சமூகத்துல ஜெபிக்கிற ஜெபங்கள் அற்புதங்களை அல்ல, உங்களுக்கு அடையாளங்களை ஏற்படுத்தும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அடையாளங்களை தைரியமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஏற்படுத்துகிற அடையாளங்களை பிசாசு தடை செய்ய முடியும், ஆனா பிசாசு அழிக்க முடியாது. உங்களுக்கு கர்த்தர் ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தினார் என்றால் சில தடைகள் வரலாம், சில மனஸ்தாபங்கள் வரலாம், சில விதமான குழப்பங்கள் வரலாம். ஆனால் ஆண்டவர் தருகிற அந்த அடையாளத்தை மனிதராலேயோ பிசாசாலேயோ அழிக்கவே முடியாது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரத்தை எழுதும் பொழுது வேதாகமத்தின் ஆராய்ச்சியாளர்கள் பதிவிட்டு பதிவிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இயேசு கிறிஸ்து உலகத்துல பிறப்பதற்கு முன்பாக எழுநூத்தி இருபத்தி ஒன்பது ஆண்டுக்கு முன்னாடி ஏசாயா தீர்க்கதரிசி இந்த ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரத்தை எழுத ஆரம்பித்திருக்கலாம் சொல்றாங்க. நினைச்சு பாருங்க, இயேசு கிறிஸ்து உலகத்துல பிறப்பதற்கு முன்பாகவே எழுநூத்தி இருபத்தி ஒன்பது ஆண்டுக்கு முன்னாடி எழுத ஆரம்பிச்சு எழுநூத்தி முப்பத்தி மூணாவது ஆண்டுக்கு இடைப்பட்ட காலத்துலதான் இந்த ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தை எழுதி முடிச்சிருப்பாருங்க. எழுநூத்தி இருபத்தி ஒன்பது ஆண்டுல எழுத ஆரம்பிச்சு எழுநூத்தி முப்பத்தி மூணாவது ஆண்டுக்குள்ள கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகள் இந்த ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தை எழுவது எழுதுவதற்காக தேவன் தீர்க்கதரிசிக்கு கொடுக்கப்பட்ட நாட்கள் என்று வேதாகமத்தின் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. அந்த இடைப்பட்ட காலத்துல தான் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு நேரா தீர்க்க தரிசனம் அவர் உரைக்கிறார். ஆண்டவருடைய ஆவியினால, தூய ஆவியினால அவர் வெளிப்பாடை பேசுகிறார். அவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறார் என்றால், உங்களுடைய வாழ்க்கைகள் அநேக விதமான வேதனையோட கடந்து போயிருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கைகள் பலவிதமான போராட்டத்தின் மத்தியில கடந்து போயிருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கைகள் பலவிதமான ஒரு எரிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் கடந்து போன நாட்கள்ல கொஞ்சம் நன்மை, இப்ப இருக்கிற நாட்கள்ல பெரிய பாடுகள். அதாவது வாழ்க்கையில நன்மையும் இல்லாம, வாழ்க்கையில நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இல்லாம ஒரு ஒரு நிறைவு இல்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு அரைக்குறையான ஒரு வாழ்க்கை, ஒரு ஒரு பரிபூரணத்தை இழந்து போன ஒரு வாழ்க்கை. இந்த தீர்க்கதரிசி அதான் தெளிவாய் சொல்லுகிறார். இந்த இடத்துல அவர் வெளிப்படுத்துகிற ஒரு காரியம் என்ன தெரியுங்களா? இன்னும் ஒரு முறை அந்த வேதத்தை நான் படிக்க சொல்லி கேட்கலாமா? ஏசாயா ஐம்பத்தி ஐந்து பதிமூன்று.
செடிக்கு பதிலாக
முச்செடிக்கு பதிலாக
தேவதாரு விருட்சம் முளைக்கும்.
போதுங்க, ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். தேவதாரு விருட்சம் முளைக்கும். இந்த தேவதாரு விருட்சத்தின் அதனுடைய தன்மைகள், இந்த தேவதாரு விருட்சத்துடைய அதனுடைய அதனுடைய பலன்கள் எல்லாம் மருத்துவத்திற்காக பயன்பட்டு கொண்டிருக்கிறது. தேவதாரு விருட்சம் என்பது ஏதோ ஒரு சாதாரண ஒரு செடியோ மரமோ அல்ல. அது கர்த்தரால் உண்டாக்கப்பட்ட ஒரு ஆசீர்வாதமாக இந்த நாட்களில் மருத்துவத்திற்காக பயன்பட்டு கொண்டிருக்கிற வாழ்க்கை. ஒரு